சுழி போட்டி செயலெதுதும் தொடங்கே பிள்ளையார் சுழி போட்டி செயலெதுதும் தொடங்கே அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து பிள்ளையார் சுழி போட்டி செயலெதுதும் தொடங்க அழியாத பெருஞ்செல்வம் அவனே பிள்ளையானந்த கூத்தனின் மகனே இல்லையானந்த கூட்டனின் மகனே பிள்ளையா துழி போட்டு செயலகும் தொடங்கு வழியின்றி வேலனவன் திகைத்தான் புறவள்ளி அவள் கைப்பிடிக்க குடித்தான் வழியின்றி வேலனவன் திகைத்தான் புற பள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான் மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான் மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான் மறுக்கணத்தினிலே மகிழ்ச்சியிலே கிளைத்தான் மறு கணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான் பிள்ளையார் சொல்லி போட்டி செயலதுவும் புன் தொடங்கு ல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை அவன் தீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை பாட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும் அவன் நாட்டமின்றி எவ்வாறு நடக்கும் அவன் நாட்டமின்றி எவ்வாறு நடக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டு செயலது தொடங்கு